இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணலான். இது எதை பத்தி அப்படின்னா, rahul gandhi வந்து யூஎஸ்க்கு போயிருக்காரு. அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கலந்துரையாடல் மாதிரி ஒருத்தரோட நடத்தியிருக்காரு. அது வந்து ரொம்ப வைரலாக இருக்கு சமூக வலைதளம். யாரோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டோவில் நீங்க பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவர் பேர் சந்தீப் தீக்ஷித்னு பேர். இவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் டெல்லியினுடைய முதலமைச்சராக இருந்தார் ஷீலா தீக்ஷித். அவருடைய மகன் இது. காங்கிரஸ்ல ஒரு பெரிய தலைவராக இருக்கார். ஷீலா தீக்ஷித் ரொம்ப நோட்டோரியஸ். அவங்களுக்கு வந்து நிறைய ஊழல் எல்லாம் மாட்டிக்கிட்டு ரொம்ப பிரச்சனையாச்சு இந்த காமன்வெல்த் கேம்ஸ்ல. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கலந்துரையாடலில் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது எதை பத்தி அப்படின்னா, gandhi யை வந்து ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டு இருந்தும் கூட அந்த கம்பார்ட்மெண்ட்லேருந்து அவரை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. அவருடைய லக்கேஜ் பெட்டியெல்லாம் தூக்கி வீசி எறிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அது என்னங்கிறத பார்க்கலாம். gandhi வந்து இங்கிலாந்துல பேரிஸ்டரா இருந்தாரு. அப்புறம் வந்து இங்கிலாந்து ஆர்மிக்கு வந்து அவர் நிறைய வேலையெல்லாம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் அங்கேருந்து வந்து south africa வுக்கு வரவழைக்கப்பட்டார். டர்பன் அப்படிங்கிற இடத்துக்கு வரவழைக்கப்பட்டார். அவர் யாரால வரவழைக்கப்பட்டார், எதுக்காக வரவழைக்கப்பட்டார் அப்படின்னு பார்க்கணும். ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு அப்ப வந்து தாதா அப்துல்லா அப்படிங்கிற, நல்ல கவனிங்க, தாதா அப்துல்லா அப்படிங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய செல்வந்தர். அவங்க வந்து தாதா அப்துல்லா அண்ட் கம்பெனின்னு ஒரு கம்பெனி நடத்துறாங்க. அந்த கம்பெனி பலவிதமான பிசினஸ் அதுல செய்யறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து south africa ல இருக்கிற ஒரு கோர்ட்டுல கேஸ் ஒண்ணு இருக்கு. சார், இங்கிலாந்துக்கும் south africa வுக்கும் எப்படி அப்படின்னா, இங்கிலாந்தும் south africa அதே லா தான், கோர்ட்டு தான் எல்லாம். ஏன்னா அதுவும் வந்து வெள்ளையர்கள் ஆண்ட இடம் தான், நாடு தான் அது south africa. கருப்பு இன மக்களை வந்து அடிமைப்படுத்தி அவங்கள அப்படியே அழுத்தி அமுக்கி வச்சு ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள் south africa. அவங்களுக்கு எந்த சலுகையுமே கிடையாது. கருப்பின மக்களுக்கு எந்த சலுகையுமே கிடையாது. வெள்ளை தோல் இருந்தா மட்டும்தான் எல்லா விதமான சலுகைகளும் உண்டு, எல்லா விதமான வசதிகளும் உண்டு. இவர் வரும்போது என்ன பண்ணாருன்னா, இவர் இந்த தாதா அப்துல்லா அண்ட் கம்பெனி அவங்களுடைய கேஸ் விஷயமா இவரை வந்து வக்கீலா வச்சு கோர்ட்ல ஆர்கியூ பண்ணி, அதுக்காகத்தான் அவர் வரவழைக்கப்பட்டார். வந்த உடனே தாதா அப்துல்லா என்ன பண்ணிட்டார், அவரை கட்டி அணைச்சு தன்னுடைய இணைத்துக்கிட்டார். அவர் வீட்டுல தான் அவர் வாழ்ந்தார். கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் south africa ல இருந்த போது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படிதான் வாழ்ந்தார். இந்த இடத்துல குறிப்பா என்ன சொல்லணும்னா, சில ரெஃபரன்ஸ்ல வந்து இந்த தாதா அப்துல்லா வந்து இவருடைய கசின் மோகன்சந்த் கரம்சந்த் gandhi யினுடைய கசின் அப்படின்னு இரண்டு மூன்று இடத்துல படிச்சிருக்கேன். அதனுடைய கிளிப்பிங்கை உங்களுக்கு காமிக்க சொல்றேன். ஆனா அதே நேரத்துல அது எந்த அளவுக்கு உறுதியானது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா என்னால வந்து சட்டுன்னு எதையும் நம்பிட மாட்டேன். ஆனா இருக்கு, அவருடைய கசின் அப்படிங்கிறார். இவரோ ஹிந்து, ஹேராம்னு சொல்லக்கூடியவர். அது சொன்னாரா என்னன்னு கூட தெரியாது. ஆனா ரகுபதி ராகவ ராஜாராம் பாட்டை குட்டிச்சோறு பண்ணிட்டாரு, அது எல்லாருக்குமே தெரியும். ஈஸ்வர அல்லா தேரா நாம்னு போட்டுட்டாரு. அந்த வீடியோல இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் அவரை பத்தி. இவரை பத்தின பல உண்மைகளை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். பல தகவல்கள், அது வந்து அது வித்து ஆதாரபூர்வமான தகவல்களோட அந்த ரெண்டு வீடியோல நான் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து அது மாதிரி இவர் வந்து அந்த கசின் அப்படி தாதா அப்துல்லா வந்து இவருக்கு கசின்னா இவருடைய பேக்ரவுண்டே நமக்கு ஒரு சஸ்பிஷியஸாக தான் படும், ஆட்டோமேட்டிக்கா வரும், அதை ஒன்றும் தவிர்க்க முடியாத சஸ்பிஷன் தான் அது. சரி இருக்கட்டும். இந்த தாதா அப்துல்லா எதுக்காக கூட்டு வந்தாருன்னா, அந்த காலத்துல நினைச்சு பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல கேஸ் நடக்குது, இவர் ஏப்ரல்ல வந்திருக்காரு. அந்த கேஸ் எதை பத்தி அப்படின்னா ஒரு ப்ராமிசரி நோட்டு பத்தி. அதனுடைய வேல்யூ எப்படின்னா, ப்ராமிசரி நோட்டுன்னா அந்த பத்திரம் எழுதி கையெழுத்து போட்டு நான் உனக்கு இவ்வளவு பணம் தரேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது ப்ராமிசரி நோட். அந்த ப்ராமிசரி நோட்டு வந்து நாற்பதாயிரம் பவுண்ட் ஸ்டெர்லிங்க்கு ஏமாற்றப்பட்டிருக்காங்க இந்த தாதா அப்துல்லா அப்படிங்கிற கம்பெனி அப்படின்னு. அது யாரு ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத அதையும் பார்த்தோம்னா T H K Mohammed and company அப்படின்னு ஒண்ணு, இன்னொன்னு வந்து மூசா அமோத் அப்படின்னு ஒரு கம்பெனி. இவங்க எல்லாருமா சேர்ந்து மூணு பேருக்கு நடுவுல இந்த ஒரு தகராறு நடந்திருக்கு, ஏமாற்றப்பட்டுட்டாங்க அப்படின்னு. அப்ப வந்து gandhi தான் வந்து இந்த தாதா அப்துல்லாவுக்கு லாயர். அவர் கோர்ட்டுக்கெல்லாம் போகலையாம், அது ஏதோ ஒரு மாதிரி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி செட்டில்மெண்ட்னு வாங்களா அந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டாரு. இது வந்து ஒரு பேக்ரவுண்ட் தான். ஏப்ரல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல வந்தவர் வந்து ஏழாம் தேதி ஜூன் அதே ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல இவர் வந்து பீட்டர்ஸ் மாரிஸ்பர்க் அப்படின்னு ஒரு இடம், அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற ட்ரெயின் வருது, டிக்கெட் வாங்கியிருக்காரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கியிருக்காரு. அதை வாங்கிட்டு அந்த ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறும்போது அவரை பிடிச்சி கீழே தள்ளிட்டாங்க, அவரை பொட்டியெல்லாம் வீசி எறிஞ்சிட்டாங்க. இந்த நிகழ்வு இருக்குங்களா, இது மிக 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 பிரபலமானத நிகழ்வா முன்னெடுக்கப்பட்டு மிக பெரிய அளவுல பரப்புரை செய்யப்பட்டது. எப்ப அது நடந்த போது கிடையாது, பிற்காலத்துல அது போட்டோலாம் இருக்கு, ஆக்சுவல் போட்டோவே இருக்கு, ஏதோ வந்து கார்ட்டூன் வரைஞ்ச அந்த மாதிரி கிடையாது. அதெல்லாம் பத்தி தான் நான் வந்து எப்படி இவருக்கு, இவரோ பிரவுன் ஸ்கின், இவர் வந்து வெள்ளையார் கிடையாது, இவருக்கு எப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் கொடுத்தாங்க? அதுக்கப்புறம் வந்து அவர் பின்னாடியே போட்டோகிராஃபர் போனாரா, அவ்வளோ பெரிய ஆளா? இல்ல அந்த அந்த காலத்துல போட்டோகிராஃபர்லாம் வேலை இல்லாம இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாங்க, இல்ல பிரிட்டிஷே அரேஞ்ச் பண்ணாங்க. இது எல்லாமே செட்டப். அந்த மாதிரி எடுக்க வச்சு இந்தியா மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவர் பார் வெள்ளையருக்கு எதிர்த்தா போராடினாருன்னு சொல்லி, இது நடந்த காலத்துல அவர் வந்து சுதந்திர போராட்டத்தை பத்தி, இந்தியாவுல நடக்கிற சுதந்திர போராட்டத்தை பத்தி அவருக்கு தெரியவும் தெரியாது, அதுல அவர் ஈடுபாடும் இல்லாம இருந்தாரு, பங்கெடுக்கவும் இல்லை. இது உண்மை. அவர் எப்ப வந்து இந்தியாவுக்கு வராரு south africa ல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பதினாறுகள்ல தான் வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல லக்னோவுல நடக்கக்கூடிய காங்கிரஸ் கான்பரன்ஸ்ல தான் முத முதல்ல நேருவே அவரை பாக்குறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நேருவே அவரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோ கான்பரன்ஸ்ல தான் பாக்குறாரு. அவர் அவரை என்ன பண்ணிட்டாங்க, ஆக்சுவலா உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படிங்கறது வந்து யாரால ஆரம்பிக்கப்படும், இந்திய தேசிய காங்கிரஸ் யாரால ஆரம்பிக்கப்படும்? ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். இந்த மாதிரி ஆங்கிலேயர்களால தான் ஆரம்பிக்கும். பல பேர் அதுல வந்து ஆங்கிலேயர்கள் தான் இருந்தாங்க. சோ அதை வந்து டிரான்ஸ்பர் அப்படியே gandhi கையில கொடுக்கறது. ஏன்னா இங்க கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரை அடக்க வேண்டியது இருந்தது, யாரை சைட்லைன் பண்ணி கமுக்கமா ஓரமா உட்கார வேண்டி இருந்ததுன்னா சுபாஷ் சந்திர போஸ். அதனால gandhi வரவழைக்கப்பட்டார். gandhi வந்து இந்தியாவின் சுதந்திர போராட்டத்துல திணிக்கப்பட்டார். யாரால அப்படின்னா வெள்ளையர்களால, அவங்களுக்கு சாதகமா. அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் நான் அந்த முன்ன ரெண்டு வீடியோல தரவா நான் சொல்லியிருக்கேன். சரி, அது இருக்கட்டும். இப்ப அடுத்ததுக்கு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தான் முத முதல்ல ஜவஹர்லால் நேரு அவரை பார்க்கிறார். அது வரைக்கும் அவர் gandhi வந்து சுதந்திர போராட்டத்துல ஈடுபாடு கொண்டதாகவோ அதுல இன்வால்வ் பண்ணதாகவோ அதை பத்தி பேசினதாகவோ எந்த ரெக்கார்டும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கு. பேசிருக்கலாம். இப்ப நம்ம எப்படி பொதுமக்கள் பேசுறாங்களோ அந்த மாதிரி நான் சொல்றது ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிறது அந்த லெவல்ல அவர் ஒன்றும் பெருசா இறங்கவே இல்லை. பல பேருக்கு வந்து தெரியவே தெரியாது gandhiனா யாருன்னே தெரியாது. நீங்க வந்து இந்த ரிச்சர்ட் ஆட்டன்பரோ எடுத்த gandhi படம் இருக்குல்ல, அதுலயே நீங்க பாருங்க, எல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் பாம்பேல வந்து இறங்கும் போது அவர் எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க, யாருடா இந்த மனுஷன் அப்படின்னு. அவர் என்னன்னா அந்த பழைய குஜராத்தி ஸ்டைல டர்பன் எல்லாம் கட்டிக்கிட்டு அந்த பைஜாமா போட்டுக்கிட்டு அப்புறம் இந்த பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு அந்த மாதிரி இதுதான் வருவார் அவர். இவரா வந்து சுதந்திரம் வாங்கி தர போறாருன்னு அப்பயே பார்த்தாங்க, ஏளனமா தான் பார்த்தாங்க. அதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு, அந்த படத்திலேயே நீங்க பார்க்கலாம். சரி, இப்ப என்ன பிரச்சனை, எதுக்காக சார் இதை பத்தி இவ்வளவு விலாவரியா நம்ம பேசணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துக்கலாம். rahul gandhi என்ன சொன்னாரு அந்த கலந்துரையாடல் சந்தீப் தீட்சித் கிட்ட வந்து, நல்லா கவனிங்க, gandhiயை வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல இருந்து வெள்ளையர்கள் இங்கிலாந்துல, கவனிங்க, இங்கிலாந்துல ட்ரெயின்ல இருந்து பிடித்து தள்ளிட்டாங்க, அவர் பொட்டியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. மிகப்பெரிய அவமரியாதை இது இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும். இந்த அவமரியாதைக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக என்னுடைய கிரேட் கிராண்ட் ஃபாதர், அதாவது ஜவஹர்லால் நேரு அவர்களும் அவர் கூட சேர்ந்த அவருடைய கசின்ஸ் அப்படின்னு சொல்ல குடும்ப சொந்தங்களும் ஒரு நாலஞ்சு பேர் எல்லாரும் சேர்ந்து விறுவிறுன்னு நேரா அலகாபாடு ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயின்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வெள்ளையர்களை பிடிச்சி வெளியில இழுத்து போடுறதுக்காக பிளான் பண்ணி எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு ஸ்டேஷனுக்கு போனாங்க. அப்படியெல்லாம் அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க. அவ்வளவு வெள்ளையர்கள் மேல அவ்வளவு வெறி இருந்தது எங்க தாத்தாவுக்கு அப்படின்னு சொல்லி, நேருவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப பெருமிதமா எல்லாம் பேசிக்கிட்டு சொல்லிட்டு இருந்தார். இங்கதான் அவருக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் gandhi பிறந்தது வந்து அக்டோபர் இரண்டாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஜவஹர்லால் நேரு பிறந்தது வந்து பதினாலாம் தேதி நவம் நவம்பர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது, கரெக்டுங்களா? இந்த ட்ரெயின்ல இருந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து பிடிச்சு தள்ளுற நிகழ்வு இருக்கு பாருங்க, அது நடந்தது வந்து ஏழு ஆறு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு. இப்ப நீங்க வந்து நேருவுடைய பிறந்த வருஷம் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது. நிகழ்வு நடந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு. அப்ப நேருவுக்கு என்ன வயசு இருக்கும்? அதுவும் ஜூன் மாசம் நடந்தது. இவர் பிறந்தது நவம்பர் மாசம். நாலு வயசுக்கு கீழே நேருவுக்கு. என்ன சொல்றது, மிகப்பெரிய பொய். எப்படி gandhi ஒரு பிம்பமே பொய்யோ, கட்டமைக்கப்பட்ட பொய்யோ, இந்தியாவின் மேல திணிக்கப்பட்ட பொய்யோ, இந்திய சுதந்திரத்துக்கு அவர் தான் வாங்கி கொடுத்தாரு, அவரால் தான் சுதந்திரம் கிடைச்சுங்கிற பொய்யோ, அந்த காலமாவது அட்லீஸ்ட் சோசியல் மீடியா இல்ல, கம்யூனிகேஷன்ஸ்லாம் கிடையாது, பேப்பர்ல செய்தி வந்தாதான் உண்டு, இல்ல ரேடியோல சொன்னாதான் உண்டு. இப்ப கொட்டி கிடக்கு சோசியல் மீடியா, தைரியமா அள்ளி விடுறாரு பொய்ய rahul gandhi. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல அவரை ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டுட்டாங்க. எங்க தாத்தா வந்து தன்னுடைய நாலு கசன் பிரதரை கூட்டிக்கிட்டு அலகாபாத் ஸ்டேஷனுக்கு போனாரு. நாலு வயசு பையன், நாலு வயசு கூட இல்ல, நாலு வயசுக்கு கீழே, மூணு வருஷம் ஏழு மாசமா என்னமோ ஆகுது. அந்த மாதிரி இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இந்த நிகழ்வு நடந்தது வந்து இங்கிலாந்துங்கிறாரு, ஆனா அது நடந்தது பீட்டர்ஸ் மேரிஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன், அது south africa. இதுல வேடிக்கை என்னன்னா, அந்த south africa ல அந்த பீட்டர்ஸ் மேரிஸ்பர்க்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததா, இதுக்கு ஏதாவது சரித்திர ஆதாரங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அங்க ஒண்ணுமே கிடையாது. அதை பத்தி யாருக்குமே தெரியல. south africa லே தெரியாத ஒரு நிகழ்வை இந்தியால எல்லாருக்கும் நல்லா மூளையில பதிய வச்சுட்டாங்க. அப்படியே வெள்ளையர்களால அவமானப்படுத்தப்பட்டார் gandhi அப்படின்னு. என்ன மாதிரி பரப்புரை, என்ன மாதிரி செய்தி இது, என்ன செய்ய சொல்ல போறாரு, எதுக்காக இதை மாதிரிலாம் பொய் சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு இதுதான் நமக்கு புரியாத ஒரு புதிரா இருக்கு. இதுல வேடிக்கை என்னன்னா, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் south africa ல இருந்து அவர் இந்தியாவுக்கே வராரு. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் முடிஞ்சுதான் அவர் வராரு. அப்பதான் வந்து நேருவே அந்த நான் சொன்ன மாதிரி இந்த லக்னோ காங்கிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பாக்குறாரு. எப்படி தெரிஞ்சிருக்கும் இவர்? ஆனா பழி வாங்குறா, gandhi பட்ட அவமானத்துக்கு பழி வாங்குறாராம் நேரு.
நான்கு வயது கூட ஆகாத நேரு காந்திஜி அவமானப்படுத்தினதுக்காக வெள்ளையர்களை பழி வாங்கினார் அலகாபாத் ட்ரெயின்ல போய் இழுத்து வெளியில தள்ளி அப்படின்னு சொன்னதை எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான பொய்யான செய்தி அப்படிங்கிறத பாஜகவின் செய்தி ஊடகவியலாளர் அமித் மாலவியா அவர் ஒரு ட்வீட் போட்டு அசிங்கப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி ராஜ்யசபா எம்பி, பாஜகவின் ராஜ்யசபா எம்பி லஹர் சிங் சிரோயா அவரும் தன்னோட ட்விட்டர்ல ஒரு மாதிரி கேவலமா இந்த மாதிரிலாம் இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறாரு ராகுல் காந்திங்கிறத பத்தி குறிப்பிட்டு போட்டிருக்காரு.
இந்த மாதிரி பரப்புரையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதைத்தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.